என்னண்ணே 7 கழுத வயசாகுது, உட்காந்து பப்ஜி விளாண்டுட்டு இருக்க போல இருக்குது. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா என்ன கேம் விளாண்டுட்டு இருக்க இப்ப?
டேய், கல்யாணம் பண்ணுறதாண்டா கேமே விளையாண்டுட்டு இருக்கேன். உனக்கு விஷயம் தெரியாதா? இந்த கேம்லாம் விளையாண்டா ஏதோ பிள்ளைங்களாம் மயங்கிமாம்ல.
என்னண்ணே புரிஞ்சு போச்சுண்ணே, நீ ஏதோ டாப்பிக்கை பற்றி பேச போற.
டாப்பிக்கை பற்றி பேசல தம்பி, டாக்ஸிக்கை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். ஃபஸ்ட்டு பேசிடுவோம். ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு யூடியூபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா மதன். அவரோட ஊர் வந்து சேலம் மாவட்டம். அவர் வந்து 2 யூடியூப் சேனல்ஸ் வச்சுருக்காரு. மதன் ஒரு யூடியூப் சேனலும், டாக்ஸிக் மதன் 18+ன்ற ஒரு யூடியூப் சேனலும் வச்சுருக்கிறாரு. அதாவது யூடியூப்பில் வந்துட்டு இப்படி தான் பிரபலமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரமுறையை வச்சுட்டு ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி வேணாலும் பிரபலமாயிடலாம் அப்படின்றது மாதிரி ஒரு சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்துட்டு ரெண்டாவது ரகம், எப்படி வேணாலும் பிரபலமாகலாம் அப்படின்ற ஒரு இதை தேர்ந்தெடுத்ததுனால வந்துட்டு இன்றைக்கி அவருக்கு வந்து பெரிய ப்ராப்ளத்தை வந்து சந்திச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து 167 கேசஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் அவரோட பேச்சுக்களை காது கொடுத்து கேட்க முடியலன்றது கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும் தெரிவிக்கலாங்க, மக்களாக இருக்கட்டும் யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இவங்களுமே வந்துட்டு அவரோட பேச்சுக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவரோட இந்த கீழ்த்தனமான செயல்கள்னால பார்த்தீங்கன்னா அவருக்கு மனைவின்னு சொல்லப்படுறவங்க கூட இப்போ நீதிமன்ற காவலில் ஒரு 14 நாள் இருக்கிறாங்க சென்னையில்.
என்ன சும்மா அவரை பற்றி தப்பாகவே சொல்லிட்டு இருக்கீங்க? அவர் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுறாரு தெரியுமா?
ஒன்றா கிழிச்சதை நான் சொல்லட்டா? அதாவது கேம் விளையாண்டுட்டு இருக்கப்ப லைவ் ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சைடில் வந்துட்டு அவரோட யூபிஐ அக்கௌண்ட்டு, அவரோட பேடிஎம், அவரோட கூகுள் பே போட்டு நான் வந்து பணம் இல்லாத ஏழை நோயாளிகளுக்கு வந்து நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இதை நம்பி என்ன பண்ணுறாங்க, அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து அதில் அந்த அக்கௌண்ட்டில் போடுறாங்க. அந்த போடப்பட்ட பணம் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அதை எடுத்து அவரோட பாக்கெட்டுக்குள்ளேயே போட்டுக்கிறாரு. இதனால என்ன பண்ணிடுச்சு தெரியுமா, தமிழ்நாடு போலீஸ் வந்துட்டு அவரோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து முடக்கிறதுக்கான ஒரு வேலைகளில் வந்துட்டு இப்போ ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க.
அக்கௌண்ட்டை முடக்கினாங்கன்னா அண்ணனை மடக்க முடியாது.
இந்த தலகணத்தில் தானே நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, கேம்பிங்கில் இருக்கீங்க. தமிழ்நாடு போலீஸை பற்றி உங்களுக்கு தெரியல, பிடிச்சி ஒரு நாக் அவுட் பண்ணாங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
சமீபத்தில் தலைவருக்கு அவார்டே கொடுத்துருக்காங்க.
உனக்கு அவ்வளோதானே தெரியும், மீதியை நான் சொல்கிறேன் கேளு. அதாவது சமீபத்தில் வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு பிரபலமான ஒரு யூடியூப் சேனல் வந்துட்டு அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் வந்துட்டு இந்த மதனை கூப்பிட்டு ஒரு அவார்டும் கொடுத்தாங்க. இந்த பிரச்சனைலாம் வந்துட்டு பூதாகரமாக வெடித்த உடனே அந்த யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா அந்த அவார்டை வந்துட்டு அவர்கிட்ட வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் சேனலோட சிஇஓ வந்து ஒரு அறிக்கையும் ஒன்று கொடுத்துட்டாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா வந்துட்டு ஒரு நீங்கள் வந்து பெரிய யூடியூப் சேனலில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறப்ப நீங்கள் கொடுக்குற அவார்டை வாங்கும் நபர் வந்து தகுதியான நபரான்றதை வந்து ஒரு முறைக்கு 2 முறை நல்லா பரிசீலனை பண்ணி கொடுக்கணும். அடுத்த முறை வந்து இந்த தவறு நடக்காமல் இருக்கணுன்றதான் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பிரபலங்கள்லாம் கூட வந்து இவருக்கு இவர் கூட கேம் விளையாண்டு நிறையா விஷயங்களை இவருக்கு சப்போர்ட் பண்ணது மாதிரி நாங்கள் வந்து சமூக வலைதளங்கள் வந்து உலா வந்துகிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரு சில நபர்களால் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு, அதாவது இப்போ நான் எங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸுக்கு வந்துட்டு யூடியூப் வந்து நிறையா கண்டிஷன்ஸ் விதிச்சிருவாங்களோ அப்படின்ற வந்து ஒரு பயமும் இப்போ வந்துட்டு எங்களுக்கு உருவாயிருச்சு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப முக்கியமான விஷயம். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கிடையாது, குழந்தைங்களை பெற்றவங்களுக்கு தான் இந்த விஷயம். அதாவது அந்த காலத்தில் வந்துட்டு எங்கள் அப்பா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபா தருவாங்க. அதுவே வந்து எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ உள்ள பேரண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி கிடையாது. குழந்தைங்களை வந்து 100 200 300 500 கூட தராங்க. அந்த மாதிரி தர்றப்ப வந்துட்டு உங்கள் பசங்க வந்துட்டு அந்த பணத்தை வந்து சரியான முறையில் செலவு பண்ணுறாங்களா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கண்காணிக்கணும். நீங்கள் குழந்தைய பெற்ற உடனே உங்கள் கடமை முடிஞ்சிருச்சுன்னு கண்டிப்பாக நீங்கள் இருந்துடக்கூடாது. அவங்க சரியாக வழி நடத்துறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாருக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்காண்டி மட்டும்தான் நாங்கள் போடுறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.